மயிலாடுதுறையில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மையை எரித்து திமுகவினர் போராட்டம். நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் மீதான விவாதத்தால் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் தமிழ்நாடு கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்க வலியுறுத்தியும் மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு ஒருபோது ஏற்காது என்றும் திமுக எம்பிக்கள் கனிமொழி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் உள்ளிட்டோர் பேசியதற்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தேசிய கல்விக் கொள்கையை பற்றிய சரியான புரிதல் தமிழ்நாட்டுக்கு இல்லை. திமுகவினர் அநாகரிக மாணவர்கள், ஜனநாயகம் இல்லாதவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று கூறியது திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தர்மேந்திர பிரதான் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். இதனால் தமிழகம் முழுவதும் திமுகவினர் உருவ பொம்மை எரிப்பு உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை திமுக மாவட்ட கழக செயலாளர் நிவேதா முருகன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் ஊர்வலமாக வந்து பழைய பேருந்து நிலையம் அருகில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மையை எரித்தும் உருவ பொம்மையை துடைப்பம் மற்றும் செருப்பால் அடித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் நகர செயலாளர் செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கல்வி நிதியை தந்திடு. தாங்க மாட்டோம், தாங்க மாட்டோம். தாங்க மாட்டோம், தாங்க மாட்டோம். தமிழன் தாங்க மாட்டோம். அதை தடுக்க நீ யாரடா? உரிமையை கேட்டால் கசக்குதே. இந்திய திணிக்க இனிக்கிறா. இந்திய திணிக்க இனிக்கிறா. நாவை அடக்க நாவை.